வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா EGR தாங்க, எக்ஸாஸ்ட் கேஸ் ரீசர்க்குலேஷன். இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, இது ஃபஸ்ட்டு எப்படி இருக்கும்னு பார்த்துருவோம். இது தாங்க EGR assembly. இதான் அந்த சொலினாய்டு. இது ஒரு சில நேரம் ஸ்டெப்பர் மோட்டார் கொடுத்துருப்பாங்க, ஒரு சில இதில் இந்த மாதிரி வந்து சொலினாய்டு கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவேட்டர்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து சிக்னல் எந்த டைமில் இது வந்து இந்த வால்வை வந்து ப்ரெஸ் பண்ணணும், எப்போ ஓப்பன் பண்ணணும், எப்போ ஓப்பன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற சிக்னல் வந்து ECMலேருந்து வரும்னு சொல்லுவாங்க. அதை எப்படி டிபெண்ட் பண்ணி ECM எதை டிபெண்ட் பண்ணி அந்த சிக்னல் சென்ட் பண்ணோம் அப்படின்னா, எந்த டைமில் நம்மளுக்கு அதிகமான டார்க் தேவைப்படுதோ அந்த டைமில் இந்த வால்வ் வந்து ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்குங்க, ஓப்பன் ஆகாது. எந்த டைமில் டார்க் கம்மியாக தேவைப்படுதோ, அதாவது லோடு கம்மியாகுதோ அந்த டைமில் இது ஓப்பன் ஆகும் பார்ஷியலாக. இது ஏன் ஓப்பன் ஆகுது அப்படின்னா, இதோட மெயின் பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா, NOx இந்த இருக்குது இல்லையா, நைட்ரஜன் ஆக்சைடு, அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா டீசல் இன்ஜினில் வந்து அதிக கம்ப்ரெஷன் இருக்கிறதுனால உள்ளே போகக்கூடிய அந்த ஏரில் இருக்கிற ஆக்சிஜன் ப்ளஸ் நைட்ரஜன் ரெண்டுமே வந்து அதிக டெம்பரேச்சரில் NOxஆக ஜென்ரேட் ஆயிருங்க. அதை வந்து ரெடியூஸ் பண்ணது தான் இந்த EGRோட வேலை. இது என்ன செய்யும் அப்படின்னா, இங்கே வாங்க பார்க்கலாம். இதுக்குள்ளே கூலண்ட் போகுது இல்லையா, இந்த பக்கமாக கூலண்ட் போய் இந்த பக்கமாக சர்க்குலேட் ஆகி வரும். சேம் டைம் இந்த பக்கமாக போகக்கூடிய அந்த ஸ்மோக் இருக்குது இல்லையா, வெளியே வரக்கூடிய இன்ஜின்லேருந்து பேன் ஆகி வெளியே வர போக அது இந்த பக்கமாக போய் இது வழியே திருப்பியும் இன்ஜினுக்குள்ளே போகுங்க எரிகிறதுக்கு. இனிஷியலாக வந்து ஓப்பன் லூப்பில் இருக்கும், அதாவது இன்ஜினில் எரியிற போக அப்படி இன்ஜினில் விட்டு வெளியே போயிடும். ஆனால் அது பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் டைம் இந்த EGR வால்வ் ஓப்பன் ஆகும்போது க்ளோஸ்டு லூப்பாக மாறுங்க. அது எதுக்காக அப்படி மாறுது அப்படின்னா, அந்த பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தாங்க, NOxஐ ரெடியூஸ் பண்ணதுக்கு. அப்புறம் ஏன் இதில் வந்து கார்பன் டெபாசிட் ஆகுதுன்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா நம்ம எக்ஸாக்டாக வந்து அந்த NOxஐ மட்டுமே ஃபில்டர் பண்ணி உள்ள இன்ஜினுக்குள்ளே சென்ட் பண்ண முடியாது. அந்த டைமில் ஹைட்ரோ கார்பனோ, கார்பன் டை ஆக்சைடோ, கார்பன் மோனாக்சைடோ இதோட சேர்த்து உள்ளே போயிருங்க. அதனால தான் வந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா பிஃபோர் கேட்டலைட்டிக் கன்வெர்ட்டருக்கு முன்னாடியே இந்த ஆப்ரேஷன் வந்து நடந்துருங்க. ஏன்னா கேட்டலைட்டிக் கன்வெர்ட்டரை தாண்டி போயிருச்சு அப்படின்னாலே அந்த பொல்யூஷன் வந்து குறைஞ்சிரும். ஸோ அதை வந்து கண்ட்ரோல் பண்ணதுக்காக இது யூஸ் ஆகுது, அதில் இருக்கக்கூடிய அந்த நைட்ராக்ஸை. வாங்க இதுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம் அந்த செட்டப்பு. ஆனால் இப்போ இதை ஏன் ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இது வந்து ஜாம் ஆயிடுச்சுங்க, இந்த வால்வு சரியாக வேலை செய்யலை. இது வந்து ஜாம் ஆயிருக்குன்னா என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவோம்னா, Black smoke ஆகும் எக்ஸாஸ்ட்டில். சேம் டைம் பவர் ட்ராப் ஆகுங்க, பிக்கப்பே இருக்காது வெஹிக்கிளில். இதில் இது நான் சொல்கிறதுனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது எதுக்கு இடையிலலாம் இருக்கும்னு. இன்டேக் மேனிஃபோல்டு இருக்குது இல்லையா, அதுக்கும் அந்த எக்ஸாஸ்ட் மேனிஃபோல்டுக்கும் இடையில தாங்க இது இருக்கும். ஏன்னா மேனிஃபோல்டுலேருந்து வெளியே போயிருச்சுனாலே கேத்தலைட்டிக் கன்வெர்ட்டருக்கு போயிடும் அந்த எக்ஸாஸ்ட் வந்து. ஸோ அதுக்கு முன்னாடியே இதை கொடுத்துருவாங்க. இது பைபாஸ் ஆகி வந்துடும். இது எந்த இடத்துல மவுண்ட் ஆகிருக்கும்னு வாங்க எக்ஸாக்டாக பார்த்துடலாம். எவ்வளோ கார்பன் டெபாசிட் ஆகிருக்குதுன்னு பாருங்கள். எக்ஸாக்டாக இந்த இடத்துல தாங்க இருக்கும். இந்த பக்கமாக இருந்து வரக்கூடிய அந்த ஸ்மோக் இருக்கு இல்லையா எரிஞ்சி, அது இங்கே வால்வ் ஓப்பன் ஆகி இந்த இன்டேக் மேனிஃபோல்டு உள்ளே போகும். இதுக்குள்ளே பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்மோக் இருக்குது அப்படின்ட்டு, பசை மாதிரி இருக்குதுங்க, தெரியுதா? ஆயிலோட சேர்த்து. இதனால் இன்ஜினோட எஃபிஷியன்சி கம்மியாயிருங்க, பவரே இருக்காது, பிக்கப்பே இருக்காது, வெஹிக்கிள் வந்து சுத்தமாக பிக்கப் இல்லாமல் போயிடும் இந்த வால்வு ஜாம் ஆயிருச்சுனாலோ இந்த மாதிரி போகிறதுனால. இது நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியும், இன்ஜினில் வந்து கார்பன் க்ளீன் பண்ணலாம், டீகார்பனைசேஷன் பண்ணலாம் அப்படின்னு. அது வந்து ரொட்டீனாக பண்ணால் அந்த எந்த ப்ராப்ளமும் இல்லை. எவ்ரி 30 ஒரு 30யோ இல்லை 40,000 கிலோமீட்டருக்கு ஒன்ஸோ பண்ணுறதுனால எந்த ப்ராப்ளமும் இல்லைங்க. அதே ஒரு 1 லேக்கோ 1.5 லேக் கிலோமீட்டர் ஓடின இன்ஜினுக்கு மொத மொத இந்த decarbonise பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, நமக்கு ஒரு ரொட்டீனாக ஒருத்தர் வந்து வீக்லி ஒன்ஸோ வீக்லி ட்வைஸோ வந்து மலையில் ஏறுறோம், எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் அந்த சடனாக ஒரு 4-5 வருஷம் கழிச்சு ஏறுறப்போ என்ன ஆகும் நம்மளுக்கு, அப்படி லோ ப்ரெஷர் ஆயிடுது, பிபி லோ ஆயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, கார்டியாக் அரெஸ்ட் ஆயிடுதுன்னு. அந்த மாதிரி தாங்க நம்ம பாடியில் இருக்க மாதிரி தான் நல்ல ஃபேட்டும் இருக்கும், கொஞ்சம் மோசமான ஃபேட்டும் இருக்கும். இந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த புகை இருக்குது இல்லையா, அது கொஞ்சம் இன்ஜினில் இருக்கணுங்க. அந்த 1 லேக் கிலோமீட்டருக்கு மேலே ரன் ஆகணும் வெஹிக்கிளில். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா, நான் டெக்னிக்கலாக சொல்ல விரும்பலை, உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இடத்துல அந்த பைப் வந்து உள்ள கூலண்டு போகுது இல்லையா, அந்த வாட்டர்னால ரஸ்ட் ஆகி இருக்குதுன்னு வைங்களேன் இன்கேஸ். இப்போ அந்த ரஸ்ட் வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னு உள்ளுக்க வந்து இங்கே ரேடியேட்டர் ஃப்ளஷோ ஏதோ கொடுத்து அதை க்ளீன் பண்ணுறோம்னு நினச்சோன்னு வைங்க, உள்ளே இருக்க அந்த ரஸ்ட் போயிருச்சுன்னா என்ன ஆகும், இந்த இடத்துல லீக் ஆக ஆரம்பிச்சிடும் இல்லையா. அதை மாதிரி தான் அந்த வால்வோட போர்ட், இன்ஜினோட வால்வோட போர்ட்லலாம் கொஞ்சம் வந்து கார்பன் டெபாசிட் ஆகிருக்கும். நம்ம அதை க்ளீன் பண்ணும்போது என்ன ஆகும், அந்த டெபாசிட் ஆன கார்பன் வெளியே போனதுனால கம்ப்ரஷன் வந்து குறைஞ்சிடுங்க. இன்ஜின்லேருந்து ஒரு அரௌண்ட் ஒரு 20,000 கிலோமீட்டருக்கு அப்புறம் நாய்ஸ் வர ஆரம்பிச்சிடும், வால்வ் சீட்டிங் ப்ராப்பராக இல்லை ஆகாமல் மிஸ்அலைன் ஆயிரும். ஸோ அதனால் அந்த இன்ஜின் கார்பன் க்ளீன் பண்ணுறது எப்போ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த ரொட்டீனாக பண்ணுறோம் இல்லையா, அந்த டைமில் தான். ஓகே வாங்க நம்ம இந்த EGR அசம்பிளியை பார்த்துடலாம். இந்த இருக்குது இல்லையா, இந்த பக்கமாக வால் என்ன இருக்குது பாருங்கள், உங்களுக்கு வால் தெரியும்னு நினைக்கிறேன், தெரியுதா? வால் ஓப்பன் ஆகுதுன்னா இந்த மாதிரி தாங்க ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகுறது தெரியுதா உங்களுக்கு? இப்போ ஓப்பன் பண்ணால் தெரியும் பாருங்கள் எப்போ எப்படி ஓப்பன் ஆகுது அப்படின்னு. இந்த மாதிரி தாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா அரௌண்ட் ஒரு 60 கிலோமீட்டருக்கு மேலே தான் ஓப்பன் ஆகும். ஏன்னா அந்த டைமில் தான் வந்து டார்க் நம்மளுக்கு வந்து இன்ஜினோட மொத்த டார்க்கும் கம்மியாகி பவர் அதிகமாகக்கூடிய டைம். ஸோ அதுக்கு மேலே தான் வந்து இந்த வால்வ் வந்து ஓப்பன் ஆகி அந்த சிஸ்டம் வந்து க்ளோஸ்டு சிஸ்டமாக மாறுங்க. ஸோ ஓகே, இப்போ EGR என்ன வேலை செய்யுது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா அந்த நைட்ராக்ஸ் NOx வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1068லேருந்து 1100 டிகிரி செல்சியஸ்க்குள்ளே தாங்க ப்ரொடியூஸ் ஆகும். ஏன்னா அந்த டைமில் தான் வந்து கம்ப்ரஷன் வந்து அதிகமான ப்ரெஷர் வந்து ஜென்ரேட் பண்ணும். நம்மளுக்கு தெரியும் அசிடிஸ் அந்த கேலுசஸ் லா தெர்மோடைனமிக்ஸில் வரும் இல்லையா, அதுபடி என்றைக்குமே வந்து ப்ரெஷர் வந்து டைரக்ட்லி ப்ரொஃபஷனல் டு டெம்பரேச்சர் அப்படின்றது தெரியும். ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆனால் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆயிரும். ஸோ அதனால் அந்த டெம்பரேச்சர் அதிக டெம்பரேச்சரில் தான் வந்து உள்ள NOx produce ஆகுது. அதனால தான் அந்த உள்ளே போகக்கூடிய அந்த எக்ஸாஸ்ட் கேஸ் இருக்குல்லையா, வெளியே வரதை, அதை இது உள்ளே கேப்சர் பண்ணி இந்த பக்கமாக வந்து இது வழியே போய் இந்த கூலண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து அதில் இருக்க ஹீட் எல்லாமே வந்து வாங்கிக்கோங்க. ஸோ ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் நடக்கும் இதில். அந்த கூலண்ட் ஹீட்டெல்லாம் வாங்கி கூல் பண்ணி திருப்பி அந்த புகையை உள்ளே எரியுதை அனுப்பும். ஏன்னா அதில் எரியாமல் வரக்கூடிய புகையில் ஹைட்ரோ கார்பனும் இருக்கு இல்லையா, கார்பன்னால மேக்ஸிமம் எரியும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், கார்பன் ஹைட்ரஜன்லாம். ஸோ அதனால் அதை திருப்பியும் எரியுறதுக்கு அனுப்புறதுனால இது எக்ஸாஸ்ட் கேஸ் ரீசர்க்குலேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்தராக உங்களுக்கு டீட்டெயில் வேணும் அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இதுக்கு அடுத்து என்னென்ன ட்ரீட்மெண்ட் நடக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம்.